வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பேட்டர்ன் பேஸை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எதனால் சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைய ட்ராவில் வந்து நிறைய பேட்டர்ன்ஸ் நமக்கு இங்கே லிங்க் ஆன மாதிரி தெரிஞ்சுது, அதனால் கொண்டு வரோம். இது வந்து நமக்கு டெய்லியும் கொடுப்போமா என்ன இல்லை, ட்ரை இந்த மாதிரி என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் மேட்ச் ஆகும்போது மட்டும்தான் நம்ம கொடுப்போம். அப்படி மேட்ச் ஆனால் அது 100% கூட வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். அதனால தான் அதை கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது, மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறக்காக கொடுக்குறோம். சரியா? இந்த மாதிரி பேட்டர்ன் கேசிங் நம்ம என்றைக்குமே கொடுக்க முடியாது. ஏன்னா கொடுப்போம், பட் இருந்தாலும் நமக்கு டெய்லி பேட்டர்ன் இந்த மாதிரி மேட்ச் ஆகுமான கிடையாது. பட் உங்களுக்கு ஏதோ சும்மா ஏதோ ஒன்று லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி சொல்லலாம். பேட்டர்ன் கேசிங்கை பொறுத்த வரைக்கும் ஏதாவது லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி சொல்லிட்டு இருப்பாங்க தவிர, மற்றபடி நமக்கு இப்போ பர்ஃபெக்ஷனாக வந்து விழுகணும் அப்படின்னா நமக்கு மெயினாக கணக்கு தான் ரொம்ப முக்கியம். பட் இருந்தாலும் நம்ம இது எப்படி மேட்ச் ஆகுது, இது நமக்கு இன்றைக்கி கொடுக்கக்கூடிய நம்பர் அழகாக மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னா கூட நம்ம தொடர்ந்து அது மாதிரி கூட கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரியா? இப்போ நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு இந்த பேட்டர்ன் வைஸாக நமக்கு என்னென்ன நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். கொஞ்சம் குயிக்காக ஒரு 8 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிருவோமே, ஏன்னா அப்போ அதுக்குள்ளே நம்ம டக்குன்னு அடுத்த வேலைக்கு போயிடலாம் இல்லையா? இதே வந்து நமக்கு இன்றைக்கி வந்து யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18ஆம் தேதியினுடைய ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் இருக்குது. அதாவது 494வது குழுக்கள். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போன வாரம் இதெல்லாம் நம்ம எதுக்கு பார்க்குறோன்னா ஒரு சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் பார்க்குறோம். சரியா? போன வாரம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ரீசக்தி என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நமக்கு வந்து 938 அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்களாக இருந்துச்சு. இந்த 938 வந்து நமக்கு அந்த ட்ரா நம்பர் பேஸ்ட்டாக வச்சு நமக்கு ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்க. சரியா? ஏன் சரி, இந்த ட்ரா நம்பருக்கும் இப்போ ட்ரா நம்பர் பேஸ்ட்டாக அடிக்கிறதுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கும் ஒரு சில காரணங்களால் தான் நம்ம அதை கொண்டு வரோம். புரியுதுங்களா நான் சொல்கிறது? இப்போ வந்து சும்மா நம்ம வந்து நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து எந்த தீரியுமே இல்லாமல் கொடுக்கக்கூடாது, ரொம்ப தப்பாக போயிடும். ஏன்னா எப்பயுமே வந்து என்ன காரணம்னா ஒரு நம்பர் வருது அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஸ்ட்ராங்கான ஒரு காரணம் இருக்கணும்ல. இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான காரணம் இருக்கணும். காரணம் இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்வோமா? செய்ய மாட்டோம். காரண காரியம் இல்லாமல் ஒரு விஷயம் நடக்காது, நடக்கவும் போகாது. சரியா? அந்த மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். சரியா? அப்போ இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வரணும் அப்படிங்கிற ஒரு சில தீரிஸ் இருக்குது. பட் அந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்கும் போது நமக்கு இந்த பேட்டர்ன் மெத்தடு நமக்கு என்னென்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ட்ராவில் இப்போ அடிச்சிருக்கப்பட்ட, அதாவது அந்த இப்போ 402 அப்படிங்கிற நம்பர் இந்த இடத்துல வரலைன்னு நமக்கு இந்த பேச்சுக்கே இடம் இல்லை, வேறு ஏதாவது நம்ம யோசிப்போம் இல்லையா? இப்போ இந்த 402 அப்படிங்கிற நம்பர் இந்த இடத்துக்கு வந்ததுனால தான் நமக்கு இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் கேசிங் அப்படிங்கிற மெத்தட் வரும். நம்ம காரணம் என்னென்னா இதுக்கு அதுக்கு சரியான லிங்க் இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுனால நம்ம கொண்டு வரோம். சரியா? ஃபஸ்ட்டு இப்போ வந்து நம்ம இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு ஆதாரப்பூர்வமாக நமக்கு கிடச்சிது. இந்த பேட்டர்ன் மூலியமாகவே நமக்கு ஆதாரப்பூர்வமாகவே கிடைக்கிது. அது என்னன்றதையும் பார்ப்போம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இந்த 02 எடுத்துங்களேன், 20. இந்த 20 எடுக்கும்போது இங்கே பாருங்கள், 20 அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, 206ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ நாம் என்ன நேற்று எதிர்பார்க்கும் போது நேற்று என்ன எதிர்பார்த்தோம், நம்முடைய கணக்குலேயும் 6ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறது நேற்றே நம்முடைய கணக்கில் கொடுத்துருந்தோம். நம்ம வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். நேற்றே நம்ம வந்து என்ன சொன்னோம், 6ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்த்து அப்போ பி போர்டில் வரலாம். இப்போ நம்ம இதை வச்சு என்னென்னா வெறும் ஆல் போர்டு மட்டும் நம்ம கொண்டு வரது இல்லாமல் இப்போ பர்டிகுலராக எந்தெந்த இடத்துல நம்ம, அதாவது நீங்கள் எந்தெந்த இடத்துல எந்தெந்த போர்டு செட் ஆகலாங்கிற அந்த நீட்டான கிளியரான ஒரு மோட்டிவுக்கு நம்ம வந்துடலாம். அதனால தான் நம்ம இதை சொல்கிறோம். சரிதான்? இப்போ அது மாதிரி நமக்கே வந்துச்சுன்னா இப்போ வந்து 0 வந்தாச்சு, அதுக்கப்புறம் ரெண்டாம் நம்பர் வந்தாச்சு, ரெண்டாம் நம்பர் வந்து 0 வந்தாச்சு, 0க்கு அப்புறம் ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பர் வந்தால் நமக்கு என்ன வரும்? இந்த பேட்டர்ன் மேட்ச் ஆகும். 2 0 6 அப்படிங்கிற பேட்டர்ன் வரும். இப்போ நமக்கு மெயினாக கிடைக்கக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர் கிடச்சாச்சு, 0 கிடச்சாச்சு. அப்போ பி போர்டில் ஆறாம் நம்பர் கிடச்சிச்சின்னா நமக்கு பி போர்டு ஆறாம் நம்பருங்கிறத நம்ம ஓரளவுக்கு நம்ம கெஸ் பண்ணிக்க முடியும். சரியா? நீங்கள் அதாவது உங்கள் கணக்கில் பி போர்டு நீங்கள் ஏதாவது நீங்கள் கணக்கில் எடுத்து வச்சுருப்பீங்களா, கணக்கு வைப்பீங்க, நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு கணக்கு இருக்கும். அந்த கணக்கில் பி போர்டு ஆறாம் நம்பர் செட் ஆகுதா அப்படிங்கிறது நீங்கள் இப்போ பார்த்தா மட்டும் போதும். பெரிய அளவில் நீங்கள் வந்து நீங்கள் மறுபடியும் கணக்கு எடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் பி போர்டு ஆறாம் நம்பர் எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னா ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துட்டா போதும். நம்ம ஒன்று எப்பயுமே அவசரப்பட்டு போகிறதில்ல, 2 மணி 2:30 மணி வரைக்கும் டைம் இருக்கும் இல்லையா, அதுக்கப்புறம் தானே நம்ம போடுவோம். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக பி போர்டு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா 0க்கு 6ங்கிறது என்றைக்குமே பெஸ்ட்டு, அதில் மாற்று கருத்து கிடையாது. நான் தான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு 0ன்னு ஒரு நம்பர் வந்து ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வரும். ஆனால் 0க்கு 6, 0க்கு 9, 0க்கு 3, இந்த பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் 0க்கு ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகும். அதாவது 0க்கு 3ங்கிறது மேட்ச் ஆகும், 0க்கு 9ங்கிறது மேட்ச் ஆகும், 0க்கு 6ங்கிறது, இது பாயிண்ட் பாயிண்ட் நம்பர். இந்த பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் அப்படியே மேட்ச் ஆகும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், 0க்கு 3, 0க்கு 6, 0க்கு 9, இது மூணுமே என்றைக்குமே வந்து எவர் கிரீன் அந்த 0க்கு. அப்போ நீங்கள் அதை மாற்றக்கூடாது. அப்போ நம்ம அது மாதிரி வரும்போது அந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் நம்ம கைக்கு கிடைக்கும் போது சிக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், டக்குன்னு அதை போடுறதுக்கு தான் முயற்சி பண்ணுவோம் இல்லையா? இப்போ இதில் இன்னொரு விஷயம் பாருங்கள், இங்கேயும் பாருங்கள், நம்ம என்ன கொடுக்குறோம்னா அங்கே அதே மெத்தடு தான் இங்கே பாருங்கள். அப்படியே என்ன பண்ணியிருக்காங்க, 2 0 9 அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் இங்கே மேட்ச் பண்ணியிருக்காங்க இல்லையா? அப்படி தானே வந்திருக்கு. என்ன வந்திருக்கு, 0 2 9 வந்திருக்கா? அப்போ நமக்கு இப்போ தொடர்ந்து இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்க நம்பர் தான் கொடுக்குறோம், வராத நம்பரில். அதே இங்கே மேலே பாருங்கள், இங்கே அதே நம்பர் தான் அப்படியே ரிப்பீட்டு, 9 9 0 2 அதே நம்பர் அப்படியே ரிப்பீட். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், இப்படி தொடர்ந்து வரக்கூடிய நம்பர் ஏன் வராது அப்படிங்கிற நம்ம கணக்கு வச்சுக்கணும். அப்படிங்கிறனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அந்த மாதிரி மெத்தட்ஸ் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கிறத தெளிவாக சொல்கிறேன். சரியா? ஏன்னா இந்த இப்போ நம்ம வந்து இந்த ட்ராக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வரல, இந்த மாதத்துக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை நமக்கு இன்றைக்கி நவம்பர் மாதத்தில் என்ன எலிஜிபிலிட்டி இருக்கோ அதை தான் நம்ம கொண்டு வரோம். அதை தான் நம்ம இங்கே மேட்ச் பண்ணி கொண்டு வர தவிர வேறு ஒன்றும் இல்லை. சரியா? அப்போ நீங்கள் உங்கள் கணக்கில் ஏதாவது நம்ம பி போர்ட்லேருந்து ஆரம்பிக்கிறேன், பி போர்டு ஏதாவது மேட்ச் ஆகுது, பி போர்டில் எனக்கு ஆறாம் நம்பர் அல்லது ஒன்பதாம் நம்பர், ஏன்னா ரெண்டு நம்பருமே இது பாயிண்ட் பாயிண்ட் நம்பர், அது ரெண்டு நம்பருமே இந்த 0க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இது மேட்ச் ஆகாத நம்பர் வந்து நம்ம பாயிண்ட் பாயிண்டில் கொடுக்கல. சரிங்களா? அது மாதிரி வருதா அப்படிங்கிறது நீங்கள் ஒருக்க வெரிஃபை பண்ணிக்கங்கிறேன். சரியா? புரியுதா? அப்போ நமக்கு இன்றைக்கி ஆறாம் நம்ம நேற்று கொடுக்கும்போது என்ன சொன்னோம், ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற அந்த கணக்குக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம் இல்லையா? அப்போ நம்ம இதை எதிர்பார்த்தா நம்ம கொடுக்குறோம். இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுங்க அப்படிங்கிறத நம்முடைய கணக்காக இருக்க தவிர வேறு ஒன்றும் இல்லை. சரியா? இப்போ நம்ம அது மாதிரி எதிர்பார்க்கலாமா? பார்க்கலாங்க. அடுத்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இதே வந்து நமக்கு எட்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் வந்துருச்சா, 8க்கு 4ன்னு வந்துச்சா? ஆமாம், மேலே வந்து 8க்கு 4ன்னு வந்திருக்கு பாருங்கள், 8க்கு 4 அப்படின்னு வந்திருக்கா, வந்திருக்கு. அப்போ நம்ம ஏன் நமக்கு இந்த ஏ போர்டு வந்து அஞ்சாம் நம்பராக இருக்கக்கூடாது? நம்ம அதை தான் நேற்று சொன்னோம்.
நேற்று நம்ம வீடியோவில் நம்ம என்ன சொன்னோம், 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். 5ஆம் நம்பர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் வரணும் அப்படின்னு 5ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். 5ஆம் நம்பருக்கான ஸ்பெஷல் வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் 5ஆம் நம்பர் தான் நம்ம ஏ போர்டில் கொடுத்துருக்குறோம். ஆனால் 4 வந்து 8 வந்து 4ஆம் நம்பர் வந்தால் மறுபடியும் நமக்கு 5ஆம் நம்பர் தான் வரும். அதாவது 8 வந்து 4 வந்து 5ஆம் நம்பர் வரும் அப்படிங்கிற கணக்கில் அந்த பேட்டர்ன் வைஸே 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அப்படி பாருங்கள், டக்குன்னு வருதா 8 4 5 சூப்பராக மேட்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? இல்லை மேலே நமக்கு 5ஆம் நம்பர் கொடுத்துட்டாங்க இல்லைன்னு சொல்லலை, ஏன் அதை மறுபடியும் கீழே கொடுக்கக்கூடாது? நம்ம கணக்காக தான் சொல்லிச்சு இல்லையா? நேற்று என்ன சொல்லிச்சு, 4ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் தான் வர மாதிரி இங்கேயும் இருக்கா? 4ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் தான் வர மாதிரி காமிக்குதா? அது மாதிரி ஏன் மிஸ் பண்ணக்கூடாது, நாளைக்கு வர வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து இதை ஸ்பெஷல் கேட்டகரி வைஸாக நம்ம முதல்ல கொண்டு வரோம். சரியா? வகுத்து கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ எனக்கு தெரிஞ்சு நமக்கு இப்போ நான் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம 5ஆம் நம்பர் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சும்மா கொடுத்தோம் 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 9ஆம் நம்பர். இது வந்து ப்ராக்டிக்கல் தியரியோட கொடுத்துருக்குறோம். அது முதல்ல முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம சும்மா வெறும் ரேண்டமாக கொடுக்குறோமா அப்படிங்கிறது கிடையாது. அது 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 அடுத்த பிரச்சனை. இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து கரெக்டாக இதுக்கு தியரியாக மேட்ச் ஆகுது, பேட்டர்ன் வைஸாக மேட்ச் ஆகுதுங்கிறதால கொடுக்குறோம். சரியா? இந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது நம்பர் இருக்கான்னா ஏ போர்டில் கிடையாது. வேறு ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகியிருக்கா பாருங்கள். 4க்கு 5 ஏதாவது மேட்ச் ஆகிருக்கா? வேறு எந்த நம்பர் இல்லை, 5ஆம் நம்பர் தான் மேட்ச் ஆகுது. பேட்டர்ன் வைஸாக சொல்கிறேன். இப்போ இதில் 2 நம்பர் மேட்ச் ஆகலாம், ஒரு நம்பர் கூட மேட்ச் ஆகலாம். வேறு நம்பர் ஏதாவது ஏ போர்டில் மேட்ச் ஆகுதானே இல்லை. எனக்கு நீங்கள் எங்கேயாவது பாருங்கள், 8க்கு 4 வேறு எங்கேயாவது கொடுத்து மேட்ச் ஆகிருக்கா பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. 8ஆம் நம்பர் வந்து 4ஆம் நம்பர் வந்து ஒரே நம்பர் தான் வந்திருக்கு, அதுவும் இதுதான். அப்படி இல்லைன்னா நீங்கள் 4ஆம் நம்பர் வந்து 5ஆம் நம்பர் வந்து 1ஆம் நம்பர் வந்தால் தான் வருமே தவிர வேறு இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், 5ஆம் நம்பர் நம்ம ஏ போர்டில் எடுக்கலாம். சரியா? எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அது போக 4ஆம் நம்பருக்கு எங்கேயும் 2ஆம் நம்பர் வருதா, 4ஆம் நம்பருக்கு எதுவும் 9ஆம் நம்பர், இந்த கணக்கில் நீங்கள் பார்க்கும்போது நமக்கு வேறு எங்கேயும் வந்து வரல. அப்போ நம்ம 5ஆம் நம்பரோட நிப்பாட்டிக்கலாம். பேட்டர்னில் எனக்கு 5ஆம் நம்பர் தான் மேட்ச் ஆயிருக்கு, இருக்கான்னு பாருங்கள். சும்மா போட்டு உங்களை குழப்பல, பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பர் மட்டும்தான் கொடுக்குறானே தவிர எக்ஸ்ட்ராவாக எந்த நம்பரும் நான் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு விரும்பவே இல்லை. இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரேன். சரியா? அப்போ நம்ம சி போர்டு என்னங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு எனக்கு சி போர்டு என்னமோ 0 வரலாம் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா மேலே பாருங்கள், நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 9 2 அதாவது 2 9 0ன்னு வந்திருக்கு இல்லையா? அதே நம்பர் திரும்ப நமக்கு ரிட்டன் அடிக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். 0வை எடுத்து நமக்கு சி போர்டில் தான் அடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. யாருக்காவது 0 உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு அதே மெத்தட் தான் கிடச்சிருக்குங்க பாருங்கள். 9 2 0ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அப்போ நம்ம 0க்கான வாய்ப்புகள் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொடுக்குறோம். இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் எதுக்காவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்கேன். மொத்தமாக 4 நம்பர் தான் கொடுத்துருக்கேன். 4 நம்பரில் பாருங்கள். இப்போ நம்ம என்ன கொடுத்துருக்கோம், 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரியா? 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 9ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 0 கொடுத்துருக்கோம். சரியா? இப்போ இந்த 4 நம்பருக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பார்க்குறது தான் உங்கள் வேலை. கண்டிப்பாக அதுக்குள்ளே மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. நான் முழுக்க முழுக்க இது பேட்டர்னை நம்பி மட்டுமே கொடுக்குறேன். பேட்டர்ன் நமக்கு ஒரு நாளைக்கு சூப்பராக செட் ஆகிடும். நச்சுன்னு வந்து உட்காந்துரும். நம்ம என்ன கொண்டு வரமோ அதை அப்படியே கொண்டு வரோம், அப்படியே உட்காந்துரும். ஏன்னா அப்படி உட்கார்ந்ததுனால தான் நமக்கு இத்தனை பேட்டர்ன் கிடச்சிருக்கு. புரியுதுங்களா?
இத்தனை பேட்டர்ன் வந்திருக்குது நமக்கு. இதுமாதிரி பேட்டர்ன் நிறைய செட் பண்ணி எடுத்துக்கிறோம். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சும்மா நீங்கள் வருஷத்தில் உள்ள பேட்டர்ன்லாம் வச்சு எடுத்தால் வேஸ்ட். அது ஒரு ரெண்டு ஒரு ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்கு முன்னாடி உள்ள பேட்டர்ன்லாம் வச்சு நீங்கள் எடுத்து ஒரு வேலைக்கு ஆகாது. சும்மா வேணால் சொல்லிக்கலாம், இது வந்தால் இது வரும், இது வந்தால். ஆனால் அது கிடையாது. இதுதான் உண்மை. இந்த மாதம் அடிக்கக்கூடிய நம்பர் தான் இந்த மாதத்தில் மேட்ச் ஆகுமே தவிர அடுத்த மாதத்தில் மேட்சே ஆகாது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க. நீங்கள் வேணால் அந்த மாதிரி பேட்டர்ன் செக் பண்ணி பாருங்கள். போய் வேணால் எத்தனை பேட்டர்ன் இந்த இப்போ இது வரைக்கும் 11 மாதம் அடிச்சிருக்காங்களா, 10 மாதம் அடிச்சிருக்காங்க, 10 மாதம் பேட்டர்ன் போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த மாதம் பேட்டர்ன் அந்த மாதம் தான் மேட்ச் ஆகுமே தவிர அடுத்த மாதம் மேட்ச் ஆகாது. அது வேணால் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துங்க. நான் பொய் சொல்லலை, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். சரியா? செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது உண்மையாக பொய்யான்னு நீங்களே கண்டுபிடிச்சிங்க. அப்போ 5 6 9ங்கிறது இந்த மேட்டர்னுக்குள்ளேயே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் என்ன கொடுத்துருக்கேன், ஏ போல் 5, பி போல் 6, சி போல் 9, ஏ போல் 6, ஏ போல் 5, பி போல் 6, சி பி போல் 9, சி போல் 0, அவ்வளோதான். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு என்னென்ன மேட்ரு மேட்ச் ஆயிருக்குன்னா 0 மேட்ச் ஆயிருக்கு திரும்ப. சரியா? அது மாதிரி டக்குன்னு அதை ஒரு கிளிக் ஆகி மேட்ச் ஆயிருக்கு. அது மாதிரி உங்களுக்கு வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.